ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை வவ்வால் ஃபிஷ் வாங்கியிருக்கோம். இதை வந்து இன்றைக்கி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷில் நல்லா நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபிஷ்ஷில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீன் எல்லாம் ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுடலாம். மீன் இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்மளோட fish fry இப்போ ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.